ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழர் திருநாளாம் தை திருநாளாகிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா விவசாயிகளின் திருநாள். அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திருநாள். வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு பாடுபட்டு அந்த விதப்பு ஆடியில் வந்துட்டு விதப்பு போட்டு புரட்டாசியில் வந்துட்டு ஆவணி கடைசி புரட்டாசி முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து நடவு ஆரம்பிப்பாங்க. அதுலேருந்து புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மார்கழியில் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிடுவாங்க. அறுவடை பண்ணி அந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து புதுப்பானை எடுத்துகிட்டு வந்து புதுப்பானையில் அந்த நெல்லை வந்துட்டு குத்துவாங்க அந்த நாளையில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து பார்த்திங்கன்னா குத்தி தான் வந்துட்டு பொங்கல் வச்சுருக்காங்க. இப்போ வந்துட்டு காலங்கள் மாற மாற வந்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்து அதை வந்துட்டு பொங்கல் வைக்கிறாங்க. அப்புறம் இந்த விவசாயிகள் பானை வந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ப பொங்கல் வைக்கிறதுக்கு பானை. அப்போது விவசாயிகள்கிட்ட இருந்து அவங்க வந்துட்டு நெல் வந்து நாங்கள் தானியம் கொடுத்து தான் வந்து அந்த பானையை வந்துட்டு வாங்குவோம். அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதை விட வந்துட்டு பெரிய விஷயம். இப்போ தான் வந்து எல்லாரும் வந்து காசு கொடுத்து வாங்குறாங்க. எங்கள் வீட்டிலலாம் இன்னமுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தவசம் தானியங்கள் கொடுத்து தான் வந்துட்டு புளி, மிளகா, அப்புறம் நெல், சோளம், கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரிக்கு வந்துட்டு தானியங்கள் வந்து கொடுத்து தான் வந்து நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்துட்டு பானை பொங்க பானையை வந்துட்டு எடுத்துகிட்டு வருவோம். பானை செய்கிறவங்கள்ட்ட இருந்து. எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமுமே வந்து தலைமுறை தலைமுறையாக பரம்பரையாக வந்து இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஒரு சிலவங்க வந்துட்டு அதெல்லாம் மறந்து பித்தளை பாத்திரத்தில் வந்துட்டு வைக்கிறாங்க, சில்வர் பாத்திரத்தில் வந்து வைக்கிறாங்க. எங்கள் அப்பா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து நாங்கள் வந்து பரம்பரையாக வந்து பொங்கல் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாரும் வந்துட்டு எப்படி வந்து பொங்கல் வந்து கொண்டாடுவீங்க அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்ல வந்து எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள், விவசாய விஷயங்கள் வந்துட்டு பற்றி உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி மார்கழி பிறந்துருச்சு அப்படின்னாக்க அப்பையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்க வீடு வாசல் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு வெள்ளை பூசுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு உள்ளேயே மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி பதினஞ்சுக்குள்ளே வந்து இந்த வேலைகள்லாம் வந்துட்டு முடிக்கணும்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி பதினஞ்சுக்கு அப்புறம் நெல் அறுவடை நெல் அறுவடை பண்ணி அந்த புது நெல், புது அரிசி, அதில் அந்த நெல் அரிசி அந்த மணமே வேறு லெவலுங்க. நான் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து இந்த வருஷம் வந்து கவர் பண்ணி வீடியோவாக வந்துட்டு பொங்கல் வீடியோவில் வந்து போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆனால் எப்படி எனக்கு அமைப்பு வந்துட்டு அமையும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இருந்தாலும் எனக்கு இப்போ அந்த நினைவுகள் வந்துட்டு என்னை விட்டு இன்னுமே மாறலை. நான் வந்து கல்யாணம் முடிச்சு வந்து பதினாறு வருஷம் ஆயிடுச்சு. பதினாறு வருஷம் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலங்கள் வந்துட்டு அந்த சின்ன வயசு நம்ம பிறந்த வீட்டில் இருந்த அந்த காலங்கள் வந்துட்டு மறக்காது. எனக்குன்னு இல்லை, மற்ற பெண்களுக்கு யாருக்கா இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மாறாது. அந்த நினைவுகள் வந்து இருக்க தான் செய்யும். இதை வந்து நான் உங்கள் கூட வந்துட்டு பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன நினைப்பேன் பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிட்டு அந்த அரையாண்டு லீவுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அரையாண்டு லீவுக்குள்ளே நெல்லெல்லாம் அறுத்து அடித்து மூட்டை பிடிச்சி வீட்டில் கொண்டாந்து சேர்த்திட்டு, என்ன சொல்கிறது, மண்டி கடைக்கு அனுப்பிக்கிறத அனுப்பிச்சிட்டுட்டு, மீதியை வந்துட்டு நம்ம சாப்பாட்டுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் சேர்த்திட்டு, நம் வைக்கோலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர் ஏற்றிறணும், நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அதே போல் வந்துட்டு மாட்டாட்டுகளுக்கு வந்து ஆடு மாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாக வந்துட்டு ஒரு இடம் வந்து அதுக்குன்னே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அது பழமொழி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஞ்ச பைய தீஞ்ச பைய தீபாவளி வந்து எனக்கு என்னத்துக்கு, ஆடு மாடுகள் வந்து சொல்கிறது அது வந்துட்டு அந்த காலத்துல வந்து சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல, சொல்கிறத நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. இந்த காஞ்ச பைய தீஞ்ச பைய தீபாவளி வந்து எனக்கு என்னத்துக்கு, மகராச மாட்டு பொங்க வரணும், நான் வந்துட்டு மண்டி போட்டு மேயணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பழமொழிக்கு இணங்கவே வந்து பார்த்தீங்கன்னா அது பொங்கல் அன்னைக்கு ஆட்டு மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்துட்டு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதாவது நிலம்பலம் வசதி வாய்ப்பு நிறைய சொத்து சுகங்கள் வந்துட்டு வச்சிருக்கிறவங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டையோ இல்லைன்னா ஒரு வயலையோ வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஆடு மாடு மேய்க்க மாட்டாங்க. அன்னைக்கு எங்கே புதுசாக போய் அது வாய் வச்சு மேயிற மாதிரிக்கு வந்து அந்த இடத்த வந்துட்டு ஒதுக்கியே வச்சுருப்பாங்க. அதில் புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அப்படி என்ன சொல்கிறது, நம்மளுடைய நெஞ் நான்லாம் நின்னேன் அப்படின்னாக்கா எனக்கு கழுத்து அகலத்துக்கு இருக்கும், இல்லைன்னா முழங்கால் அகலத்துக்கு இருக்கும் அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல்லெல்லாம் வந்துட்டு வளர்த்தி வச்சுருப்பாங்க ஆட்டு மாட்டுக்கு. நான் நினைப்பேன், எப்படா வந்துட்டு நமக்கு பொங்கல் வரும், பொங்கலுக்குள்ளே எல்லா வேலையும் வந்து முடிச்சிடணும். காட்டில் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை எல்லா வேலையும் முடிச்சிடணும். முடிச்சுட்டு பொங்கல் அன்னைக்கு அப்பா அம்மா வந்துட்டு வீட்டில் வந்து பொங்கல் வைப்பாங்க. என் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க தானே, அதனால நாங்கள் ஆடு மாடு தான் வந்துட்டு மேய்ப்போம். யார் அன்னைக்கு எங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் வந்துட்டு திட்டு வாங்கக்கூடாது, அடுத்தவங்க காட்டில் வந்து நம்ம மாடு ஆடு வந்து தப்பி தவறி மேய்ஞ்சிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சொல்லுவாங்க, யார் காட்டுலையும் வந்து விட்டுறாதேடா சாமி, பார்த்து பத்திரமா மேய்ங்க, நான் உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வரேன், பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வரேன், இல்லைன்னா ஆட்டு மாட்டை உஸ் யார் காட்டுலையும் மேய்ச்சிடாம அந்த ஒதுக்குன இடத்துல மட்டும் மேய்ச்சி நீங்கள் ஓட்டிகிட்டு வந்துடுங்க நேராக வீட்டுக்கு. இல்லைன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வயலில் வந்து கொஞ்ச நாள் வந்து கட்டுறோம். அங்கே வந்து கட்டிட்டு அடைச்சிட்டு மாட்டாலெல்லாம் அடைச்சிட்டு கட்டிட்டு கட்ட வேண்டியதை கட்டிட்டு அடைக்க வேண்டியதை அடைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு வந்துட்டு அப்பா அம்மா வந்து சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்துட்டு செய்வாங்க. ஏன்னா அவங்க எங்கள் வீட்டில் வந்து குழி தோண்டி தான் வந்து நாங்கள் பொங்கல் வந்துட்டு வைப்போம். அதனால ஒரு நாளே ஆகும். கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு மணியை போல் வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா நைட்டு பத்து மணி ஆயிரும். என் அப்பா அம்மா மட்டும்தான் வந்துட்டு வைப்பாங்க, மறு கூட ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை. சக்கரை பொங்கல் ஒன்று வைப்பாங்க, வெத்து பொங்கல் வந்து பால் பொங்கல் ஒன்று வைப்பாங்க. அப்புறம் இந்த கலவை குழம்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, எல்லா காயும் போட்டு வந்து குழம்பு வைப்பாங்க. வாசலில் மண் தோண்டி அந்த குழியில் வந்துட்டு தான் வந்து அந்த பொங்கல் வந்து வைப்பாங்க. இப்போ வந்துட்டு காலங்கள் மாறிட்டதுனால கல்லில் வந்து வைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இன்ன வரைக்குமே கல்லில் வந்து நாங்கள் வைக்கலை. இப்போ வரைக்குமே எங்கள் அப்பா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழி தோண்டி அந்த மூணு பானை வைக்கிற அளவுக்கு குழம்புக்கு பால் பொங்கல், சக்கரை பொங்கல் இது மூணுக்கு வந்துட்டு குழி வந்துட்டு நீளமாக வந்து தோண்டி அதில் தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இன்னமுமே வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இப்போ நல்ல நேரம் ப பார்த்து வந்துட்டு பொங்கல் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? எங்கள் அப்பா அம்மாங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்ல நேரம் அப்படியெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. எல்லா நேரமும் ஒரே நேரம், எல்லா நேரமும் நல்ல நேரம் தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொழுது சாய வந்துட்டு ஒரு மூணு மணியை போல் வந்துட்டு பொங்கல் வைக்க வந்துட்டு ஆரம்பிப்பாங்க. குழி தோண்ட வந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு நாலு மணிக்கு வந்துட்டு ஒலை கட்டினாங்க அப்படின்னா ஒரு பத்து மணி ஆட்டம் ஆயிரும். இன்னமுமே அந்த எத்தனை காலங்கள் டெக்னாலஜி வந்து வளர்ந்தாலும் மாறினாலும் எங்கள் வீட்டில் வந்துட்டு அது மாறுற மாதிரிக்கு இல்லை. இன்னும் போன வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்துட்டு பொங்கல் வந்து வச்சாங்க. அது ஒரு ஜாலி தான், அது ஒரு சந்தோஷம்தான். எல்லாரும் வந்துட்டு எப்படி மாறி போனாலும் நம்ம வீட்டில் வந்து மாறாமல் இருக்காங்க அப்படிங்கிறது வந்துட்டு அது ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வந்துட்டு இந்த வேலைகள் வந்து நடக்கும். தை ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு மாட்டுகளை வந்து குளிக்க வைக்கிறது, அதுகளுக்கு வந்து இந்த கொம்புக்கெல்லாம் வந்து சாயம் பூசுறது, அதுகளுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறது, மேலுக்கெல்லாம் வந்து சாயம் பெயிண்ட் எல்லாம் ஒன்று தான், மாற்றி மாற்றி உளர்றேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஆடும் நிறையா இருக்கும், மாடும் வந்து நிறையா இருக்கும். அதுகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அதை அலங்கரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அது தண்ணிக்குள்ளெல்லாம் மாடு ஆடெல்லாம் வராது. அதை இழுத்துட்டு போய் அதை வரவே வராது. அதை இழுத்துட்டு போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரிப்பாக ஜாலியாக சந்தோஷமா இருக்கும். ஒரு விஷயம் நான் வந்து முன்னாடி சொல்ல வேண்டியது பின்னாடி வந்து சொல்கிறேன், சாரி மறந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி பதினஞ்சு தேதிக்கெல்லாம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல் சுத்தம் பண்ணுறதா, அந்த கா வயலில் வேலை செய்கிறதா, என்னடா பண்ணுறது. அந்த பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதை பொங்கல் அன்னைக்கு பொங்கலை மட்டும் வந்து ஜாலியாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட்லேயே வந்து நான் இருப்பேன். அப்போ என்னடா எப்படிடா இந்த வேலையில வந்து பிளான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியிலேருந்தே அப்படிலாம் வந்து பிளான் பண்ணி வந்து நான் வந்து வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த குடுப்பனைகள்லாம் இல்லை. என்ன சொல்கிறது, சரி இதுவும் கடந்து போகும். சரி நமக்கு இனி போகிற காலங்கள் வந்துட்டு இப்படி தான் அமையுமா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப இஷ்டங்க. விவசாயம்னா என்ன சொல்கிறது, அதுக்கு அளவே இல்லை. அதுக்கு எந்த அளவுக்கு எனக்கு விவசாயத்தை பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்ல சொல்கிறதுக்கு அளவே இல்லை. அவ்வளோ இஷ்டம் எனக்கு விவசாயம். அதனாலே என்னவோ தெரியல, கடவுள் நீ இவ்வளவு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே வந்துட்டு என்ன அது எனக்கு கொடுக்காம வந்துட்டு ஒதுக்கி வச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லி ஒரு மன வருத்தங்கள் இருக்கு. சரி இருந்தாலும் பார்க்கலாம், இப்போ சாகுற காலத்துக்காவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து விவசாயம் பண்ணாமலா போயிடும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கு. அது நிறைவேறுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க உங்ககிட்ட வந்துட்டு விவசாயம் இல்லை அப்படின்னு நம்ம வந்துட்டு உயிர் வாழவே முடியாது கண்டிப்பாக. நமக்கு சோறு, நமக்கு உயிர் வாழ்கிறதுக்கு உண்டான ஆதாரமே அதுலேருந்து தான் கிடைக்கிது. அந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்போஸ் நான் ரொம்ப வளவளன்னு எதுவும் பேசியிருந்தாலோ, இல்லைன்னா நான் பேசியிருக்கிறது எதுவும் உங்களுக்கு பிடிக்காம இருந்தாலோ மன்னிச்சுக்கோங்க. இது வந்துட்டு எனக்கு சந்தோஷமாயிருந்துச்சு. இதை வந்து இதை வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. அதனால் வந்துட்டு உங்ககிட்ட அதை வந்து ஷேர் பண்ணேன். அவ்வளோதான். நீங்கள் யாரெல்லாம் வந்துட்டு விவசாயிகளாக வந்துட்டு என்னோடைய சேனலை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, யாருக்கெல்லாம் வந்துட்டு விவசாயம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு கீழே கமெண்ட்டில் வந்து மறக்காமல் வந்துட்டு சொல்லுங்கள்.